வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்பு செய்திகள். மின்சாரம் தாக்கி முன்னாள் பிரதி அமைச்சர் உயிரிழப்பு. சஜித்தின் நான்கு எம்பிக்களை ஐதேகவில் இணைய அழைப்பு. பொது வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பில் விரைவில் தீர்மானம், விஜயதாச ராஜபக்ச அறிவிப்பு. வெடுக்குநாரி மலையில் ஏற்பட்ட அட்டூழியங்கள் குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணை. சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் மாயம், நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் அறிவிப்பு. பெரிய வெங்காய இறக்குமதி தொடர்பில் இன்று தீர்மானம், வர்த்தக அமைச்சர் தெரிவிப்பு. நுவரெலியாவிற்கு ஜனாதிபதி சுற்றுலா விஜயம், பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராய்வு. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான பாலித்த தேவரபெரும நேற்று தனது அறுபத்தி நான்காவது வயதில் காலமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரான பாலித்த தேவரபெரும வீட்டில் மின்சார தாக்குதலுக்கு உள்ளானதை அடுத்து நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குறிப்பிட்டுள்ளார். பாலித்த தேவரபெரும இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு களுத்துறை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். நல்லாட்சி அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் ஆறாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு மே முதலாம் திகதி வரை உள்நாட்டு அலுவல்கள் வயம்பு அபிவிருத்தி பிரதி அமைச்சராக பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சி நான்கு முக்கிய ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதியுடன் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார, ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களான தலதா அத்துகோரல, ஹபீர் ஹாசிம், ஹர்சடி சில்வா மற்றும் எரான் விக்ரமரத்ன ஆகியோரை ஐக்கிய தேசிய கட்சியில் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். தற்போது ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளை ஐக்கிய மக்கள் சக்தி பின்பற்றவில்லை என தெரிவித்த அவர், நாலக கொடகேவாவின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதா அல்லது ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதா என்பதை தீர்மானிக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியிடம் கோரியுள்ளார். பெயர் குறிப்பிடாத ஏனைய ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுக்கும் இணைவதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக பாலித்த ரங்கே பண்டார மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தன்னை பொது வேட்பாளராக களமிறங்குமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இது தொடர்பாக ஓரிரு நாட்களில் தீர்மானம் ஒன்றை வெளியிட உள்ளதாகவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த நாட்டின் அரசியல் கட்சிகள் தொடர்பாக மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக முன்னிலையாகுமாறு பல்வேறு தரப்பினர் என்னிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழுவும் இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளது. மகாநாயக்க தேரர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக தீர்க்கமாக சிந்தித்து விரைவில் தீர்மானத்தை அறிவிப்பேன். எதிர்வரும் தேர்தல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானமிக்க தேர்தலாகும். கட்சிக்காக வாக்களிக்கும் வாக்காளர்கள் தற்போது இல்லை. தேர்தலில் முன்னிலையாகும் வேட்பாளர் தொடர்பிலேயே மக்களின் சிந்தனை உள்ளது. இவ்வாறு விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமற் போன விடயம் தொடர்பாக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் நூற்று ஐம்பத்தி ஏழாவது கட்டமாக பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் ஹம்பாந்தோட்டை கிரிந்த முஸ்லிம் மகா வித்தியாலயத்திற்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர், சுகாதாரத்துறையில் இடம்பெற்ற மருத்துவ பொருள் கொடுக்கல் வாங்கல் மற்றும் லஞ்ச மோசடிகள் தொடர்பில் வெளியான அம்பலத்தினால் நாடாளுமன்றுக்கு உள்ளேயும் வெளியேயும் பல சவால்களுக்கு நாம் முகம் கொடுத்தோம். ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் போராட்டங்களை இன்று நடத்தி திருடர்களை நீதிமன்றத்தில் முன் நிறுத்தியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா கோட்லோஜ் பெருந்தோட்டத்திற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். மலைகளை சூழவுள்ள சுற்றுலா வாய்ப்புகள் தொடர்பிலும் இதன்போது அவர் அறிந்து கொண்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சுமார் மூன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட பீகோ ட்ரெயில் பாதை வழியாக நடந்து சென்று ஜனாதிபதி கோட்லோஜ் தோட்டத்தை அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகோ ட்ரெயில் என்பது இலங்கையின் மத்திய மலைநாடு வழியாக அமைந்துள்ள முன்னூறு கிலோமீட்டர் கொண்ட மலையேற்ற பாதையாகும். இது ஆசியாவின் சிறந்த ரகசிய பாதைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த பாதை கண்டியிலிருந்து ஆரம்பித்து ஹட்டன், கோடன் சமவெளி தேசிய பூங்கா ஊடாக ஹப்புதளை மற்றும் எல்லா பகுதிகளை சென்றடைகின்றது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பின் பிரதிபலனை இந்த பண்டிகை காலத்தில் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை காணப்பட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நூற்று முப்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட பெட்ரோல் தற்போது முன்னூற்று அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. டீசல் அப்போது நூற்று பதினைந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்று முன்னூற்று தொன்னூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. தொன்னூற்று ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட அரிசி இன்று இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் இன்று தொன்னூற்று ஐந்து ரூபாவிற்கு அதிக விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. சீனி, பருப்பு, முட்டை ஆகியவற்றின் விலைகளும் இவ்வாறு அதிகரித்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். முட்டை விலை அதிகரிப்பால் பண்டிகை காலங்களில் கேக் உற்பத்தியை மேற்கொள்ள முடியவில்லை என வெதுப்பக உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அந்த சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்துடன் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதமான கேக் உற்பத்தி மாத்திரமே மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சந்தையில் முட்டை ஒன்று ஐம்பத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை சந்தையில் மரக்கறியின் விலை மேலும் குறைந்துள்ளது. மலைநாட்டு பகுதிகளில் பயிரிடப்படும் மரக்கறிகளே இவ்வாறு வீழ்ச்சியடைந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்தியாவிலிருந்து பெரிய வெங்காயத்தை அரசாங்கத்தின் ஊடாக இறக்குமதி செய்வதா அல்லது தனியார் மூலம் இறக்குமதி செய்வதா என்பது தொடர்பில் இன்று தீர்மானிக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் இன்றைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்தாயிரம் மெட்ரிக் டன் பெரிய வெங்காயத்தை இலங்கைக்கு ஏற்றுமதி செய்வதற்கு இந்தியா அனுமதி வழங்கியுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் பெரிய வெங்காய ஏற்றுமதிக்கு இந்தியா தடைகளை விதித்ததன் மூலம் நாட்டில் பெரிய வெங்காயத்தின் விலையும் சடுதியாக அதிகரித்தது. இதற்கிடையில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பெரிய வெங்காயத்தை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு பத்து முதல் பதினைந்து நாட்கள் வரையாகும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான உண்மைகளை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வுகளில் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் கால நீடிப்பு இல்லாமல் விரைவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி, அவர் ஒரு சாதாரண ஆளும் இல்லை, ஏனென்றா ஒரு ஜனாதிபதியாக இந்த நாட்டில் இருந்தவர், பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருந்தவர். அவர் இப்பொழுது கூறியிருக்கிறார் தனக்கு இதோட சம்பந்தப்பட்டவர்களை தெரியும் என்று. ஆனால் அவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இந்த விடயத்தில் வெளிப்படையாக கருத்துக்களை சொல்லணும். சும்மா முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கிறது. இந்த சொல்லுவாங்களே என்னடா இந்த கொஞ்சம் அந்த மூளை சரியில்லை என்று சில பேருக்கு சொல்லுவாங்க. இந்த அப்படிப்பட்ட மாதிரியான கருத்துக்களை அவர் வெளியிடாம அவர் சரியான கருத்தை சரியான முறையில சொல்லணும், உண்மையாக உண்மையான கருத்தை சொல்லணும். வர இருக்கிற பாராளுமன்ற அமர்வு நான் நினைக்கின்றேன் இவருடைய கருத்துக்கள் தொடர்பாக எதிர்க்கட்சி விவாதத்துக்கு எடுத்திருக்கிறது, நாங்களும் அதில் பேச இருக்கிறோம். என்றால் இதை ஒரு சர்வ சாதாரணமாகவும் விட முடியாது. இது ஒரு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பலிக்கிடாக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த வடுக்களோடு வாழ்கிறார்கள். இது சாதாரண விஷயம் இல்லை, இது மிக மோசமான கொடூரமான ஒரு தாக்குதல். ஆகவே இதுல யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இதுல சாதாரண அப்பாவிகளை அல்லது சம்பந்தப்படாதவர்களை கொண்டு முன்னுக்கு தள்ளிட்டுட்டு அல்லதுக்கு பின்னுக்கு வேலை செஞ்ச சூத்திரதாரிகளோ அல்லது மெயினான ஆட்களோ பிரதானமா இருந்த ஆட்களோ தப்புன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே மைத்திரிபால சிறிசேன அவர்கள் நான் நினைக்கிறேன் வருகிற பாராளுமன்ற அமர்வுகள்ல அது வெளிப்படுத்தணும். அதே நேரத்தில் அவர் நீதிமன்ற நீதிபதிகளிடம் தான் சொல்ல முடியும், அப்பதான் தனக்கு பாதுகாப்பு இருக்கும் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவை எல்லாம் காலழுத்தடிப்பில்லாமல் விரைவாக நடைபெற்று முடிய வேண்டும். குற்றம் செய்தவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
வவுனியா வடக்கு வெடுக்குநாரி ஆதிசிவன் ஆலய பூசகர் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினரால் தொல்பொருள் திணைக்களத்திடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுனியா உள்வட்ட வீதியில் அமைந்துள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்திற்கு நேற்று அழைக்கப்பட்ட தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் ஆகியோரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் வாக்குமூலம் பெறப்பட்டது. இதன்போது தொல்பொருள் சின்னத்திற்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தாம் கடந்த மாதம் ஒன்பதாம் திகதி காலை வேளையில் அங்கு சென்று பார்த்தபோது சேதம் ஏற்பட்டிருந்ததாகவும் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்தனர். கொழும்பு புதுக்கடை பகுதியில் சுற்றுலா பயணி ஒருவருக்கு கொத்து ரொட்டியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயன்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வாழைத்தோட்டம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவருக்கு கொத்து ரொட்டியை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்ய முயன்றதுடன் அவரை தகாத வார்த்தைகளால் திட்டிய குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு புதுக்கடை பகுதியில் உள்ள ஈட் ஸ்ட்ரீட் எனப்படும் உணவகத்தைச் சேர்ந்தவர் எனவும் அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் உள்ள ஜாவா தீவில் நேற்று காலை நிலநடுக்கம் பதிவானது. நேற்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து மேக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளது. ஜாவா தீவில் கடலுக்கு அடியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.